ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த அப்டேட் ஆக்ட்ரஸ் ஐரா அகர்வாலோடைய COMEBACK தான். ஆல்ரெடி இவங்க வந்து ஜீ தமிழ்ல சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ராஜா மகளுக்கு அப்புறம் மௌனம் பேசியதே சீரியலில் ஒரு சூப்பரான COMEBACK கொடுத்தாங்க. பட் அந்த சீரியலில் அவங்களுடைய போர்ஷன்ஸ் ஓவர் ஆகிடுச்சு. இப்போ டிசம்பர் 9 அன்னைக்கு மற்றும் ஒரு புதிய ப்ராஜெக்ட்ல அவங்க கமிட் ஆகி அதோடைய ஷூட்மே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு, அதாவது ஷூட் ஸ்டார்ட் ஆன அன்னைக்கே நான் வந்து அவங்க கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது சீரியல் இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் நான் வந்துட்டு இமீடியட்டாக அப்டேட் பண்ணல. பட் லாஸ்ட் வீடியோவில் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க ஐராவுடைய நியூ சீரியல் பற்றி அப்டேட் கொடுங்கன்னு. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஒன்ஸ் அகைன் ஜி நெட்ஒர்க்கில் தான் அவங்க கமிட் ஆகியிருக்காங்க. பட் சீரியல் கிடையாது, வெப் சீரிஸ் ஜி5ல வர இருக்கு. அதுக்கான ஷூட் வந்து டிசம்பர் 9th இருந்து நேற்றுக்கு வரைக்குமே வந்து செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இதில் வெள்ளித்திரை பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவேக் ராஜகோபால் ரீயூனியன் ஆஃப்டர் இயர்ஸ்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டே ஷூட் அன்னைக்கு ஐரா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி அவர் கூட லீடாக இருக்கலாம். பட் ஐரா அப்புறம் விவேக் ராஜகோபால் இன்னும் நிறைய பேர் வந்து இதில் இருக்காங்க. சிங்கம் புலி அவர்கள், இன்னும் சில காமெடியன்ஸ்லாம் இருப்பாங்களே. ஃபுல்லாக வந்து ஒரு ஃபன் ஃபில்டு வெப் சீரிஸாக வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஒரு டெத் ட்ராக் மாதிரி எடுத்திருந்தாங்க. அதுல இருந்து கூட ஒரு குட்டி வீடியோ ஐரா வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆஃப் சாரி லுக், சுடி லுக்னு சொல்லிட்டு நியூ லுக்ல பேக் டு பேக் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க ஐரா அவர்கள். ஸோ இது வந்து ஒரு வெப் சீரிஸ் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு. ஜி5 OTT பிளாட்ஃபார்ம்ல மட்டும். இது சீரியல் கிடையாது அப்படின்றத இங்க வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். சூன் இந்த வெப் சீரிஸை பார்த்தோன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க சைட்ல இருந்தே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.